எந்த ஒரு செயலையும் வந்து நாம் ஊக்கமும் உற்சாகத்தோடும் செய்யும் பொழுது அந்த செயல் உடனேயே நடைபெறும். Anything well begun is half done என்று கூறுகிறார்கள். எந்த ஒரு நிகழ்ச்சியும் நான் வந்து ஊக்கத்தோடு ஆரம்பிக்கும் பொழுது அந்த நிகழ்ச்சி ஏற்கனவே பாதி முடிந்ததை போல் ஆகிவிடுகிறது. இந்த ஊக்கம் உற்சாகம் வருவதற்கு என்ன வேண்டும் என்றால், நமக்கு என்ன கிடைக்கிறது, நம்முடைய இந்த செயல்கள் மூலமாக நாம் என்ன அடையப் போகிறோம் என்பது நமக்கு முன்னால் தெளிவாக தெரிய வேண்டும். இந்த செயல்கள் மூலமாக நாம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது நாம் தர வேண்டும். மனிதர்களிலோ மூன்று வகைகள் இருக்கிறார்கள். ஒருவரோ என்னிடம் இருப்பதும் உனக்குத்தான், உன்னிடம் இருப்பதும் உனக்குத்தான் என்பது ஒரு வகை. என்னிடம் இருப்பது என்னிடம், உன்னிடம் இருப்பது உன்னிடம் என்பது இன்னொரு வகை. என்னிடம் இருப்பதும் என்னிடம், உன்னிடம் இருப்பதும் என்னிடம் என்பது இன்னொரு வகை. ஆனால் இந்த ஊக்கம் உற்சாகம் வருவதற்கு என்ன என்றால், இவர் மற்றவருக்கு தருவதற்காக முயற்சி செய்து அந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தருவதே பெறுவதாகும் என்று அவர் நினைக்கின்றார். ஆக இந்த ஊக்கத்தினுடைய குறைவு ஏன் வருகிறது என்றால், இந்த ஊக்கத்தினுடைய குறைவுக்கு என்ன காரணம் என்றால், சோம்பேறித்தனம் தான் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த சோம்பேறித்தனம் அது மட்டும் இல்லாமல் காம, குரோத, லோப, மோக, அகங்காரம் சொல்லக்கூடிய விகாரங்களுடைய பிடிவில் சிக்கி ஆத்மாவானது தன்னுடைய இயல்பான குணங்களை அனுபவம் செய்யாமல் இருக்கும் பொழுதுதான் அதனுடைய ஊக்கமானது குறைந்து விடுகிறது. இறைவனுடைய நினைவின் மூலமாக, தன்னுடைய இயல்பான குணங்களுடைய அனுபவத்தின் மூலமாக, இந்த சோம்பேறித்தனத்தை நீக்குவதன் மூலமாக, மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக, எல்லா தடைகளையும் வந்து வெல்வதன் மூலமாக நம்முடைய ஊக்கத்தை நம்மால் அதிகரிக்க முடியும். என்ன பலனை நாம் அடையப் போகிறோம்? ஊக்கத்தை தரக்கூடியது சில பேர்களுக்கு பெயர் புகழாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து பணமாக இருக்கலாம். நாம் என்ன அடையப் போகிறோம் என்பது நம்முடைய எதிரில் தெரியாமல் இருக்கும் பொழுதுதான் ஊக்கமானது குறைந்து விடுகிறது. மேலும் மேலும் தோல்வியை தழுவும் போதும் ஊக்கமானது குறைந்து விடுகிறது. ஒரு தடவை வெற்றி அடைந்து விட்டால் அந்த ஊக்கமானது திரும்ப மீண்டும் நம்மிடம் வந்து சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சேரும். அதற்கு வந்து தடைகளை நாம் நீக்க வேண்டும். தடைகளை நீக்கி நீக்கி செல்வதற்கு நாம் பரந்த நிலையை அடைய வேண்டும். பரந்த நிலை என்றால் மலையை உடைத்து எலியை பிடித்தான் என்று கூறுகிறார்கள். அதற்கு பதிலாக நாம் பறந்து சென்று விட வேண்டும். சில தடைகளை தாண்டி செல்ல வேண்டும், சில தடைகளை நாம் பறந்து செல்ல வேண்டும். ஆக இவ்வாறு தடைகளை வென்றால், சோம்பேறித்தனத்தை நீக்கினால், வெற்றியை நாம் அடைந்தோம் என்றால் நம்முடைய ஊக்கமும் உற்சாகமும் ஒருபோதும் குறையவே குறையாது. நாம் செயல்கள் செய்யும்போது நம்முடைய பலனாக அது நமக்கு திரும்ப வருகிறது. விதியை மதியால் வெல்லலாம் என்று கூறுகிறார்கள். இறைவன் தந்த மதியின் மூலமாக நம்முடைய விதியை நம்மால் வெல்ல முடியும். ஆகவே ஊக்கம் உற்சாகம் நமக்கு திரும்ப வந்துவிடும்.